போகாவதி
என்னநாதா
அடி வந்து அடி அடி போகமாதே கொஞ்சம் அடி அடி போகாவதி போகாவதி,
என்னநாதா
இப்போது என் மோக தீர வேண்டும்.
உன்
வா வெளியே.
மோகம் தீராது. இப்பொழுதே சென்று மின்னல் ஒளியை சேர்ந்துட்டு வாங்க, அப்புறம் உன் மோகம் தீரும்.
என்னடா இது? அனைத்து பெண்களும் ஒன்று கூடி என் 8 மனைவிமார்களும் மின்னல் ஒளி சேர்ந்து வந்தால்தான் இவள் என்னை அணைப்பேன் என்று உரைக்கிறார்கள். ஏதோ சதி செய்கிறாள். எப்ப இந்த அங்க குறைந்ததோ இந்த அங்கம் எனக்கு வர வேண்டும், இந்த பெண்ணாசியும் வெறுக்க வேண்டும் என்று அந்த வார்த்தை கேட்டு என்று அந்த வார்த்தை கேட்டு ஏகின மேகலோகோ
என்னிட அண்ணன் வார்த்தை கேட்டு
மின்னல் ஒளியாலே எனக்கு விண்ணமோ நேர்ந்ததையோ. அந்த எண்ணாசையை விடுத்து அந்த பெண்ணாசை கொண்டதாலே
என்ன விடுத்திருக்க அந்த பொண்ணு ஆசை கொண்டதாலே
இப்ப சன்னியாசியாகத்தானே சலனமா செய்கிறாயே. பத்தாவு கேட்ட பதிவிரதை ஆனாலும் எத்தாலும் கூடி வாழலாம். சத்தேனு டேரு மாறாக நடப்பாமே யாமாகில் கூறாம சன்னியாசியா போகலாம் என்று வள்ளுவர் கூறியிருக்கிறார். வாழ்க்கை துணைவியாக வந்த மனைவிமார்கள் என்னை மதிக்கவில்லை, என் இஷ்டத்துக்கு வரவில்லை. இப்போது இந்த பெண் ஆசை விருத்தி நான் சன்னியாசியாக போகிறேன், போய் வருகிறேன்.
ஆஹா, நான் உரைத்தவாறு
அர்ஜுனன் minnal oli இல்லை என்று மற்ற மனைவிமாரோடு சுகித்து இன்பமாக இருக்க வேண்டும் என்று ஆசை கொண்டு அவர்களை அழைத்தான். நான் உரைத்தவாறு அனைவர் அனைவரும் மறுத்து வெறுத்து பேசிவிட்டார்கள். பாவம் அர்ஜுனன் மனம் தாழாமல் இப்போது உருவத்தை மாற்றி சன்னியாசியா போக வேண்டும் என்று போகிறான். ஆனால் முன்போல அவனுக்கு அந்த குறைந்த அங்கமானது நல்லபடியோடு வரவழைத்து இவளோடு ஒன்று சேர்க்க வேண்டும் என்றால் நான் என் உருவத்தை மாற்றி சன்னியாசியாக வந்து, அதாவது ஓடெடுத்து பரதேசி போலே அவன் முன்னாடி வந்தால் உண்மையான பரதேசி சன்னியாசி என்று நம்புவான், என்னோடு வாய்வார்த்தை ஆடுவான். அப்போ என் மாயத்தினாலே அவனுக்கு வேண்டிய வழிமார்க்கத்தை உரைத்து அவளோடு ஒன்று சேர்க்கிறேன். இப்போது சென்று நான் ஒரு பிச்சாத்தியாக போல ஒரு சன்னியாசியாக வருகிறேன். போய் வருகிறேன்.
ஆண்டவா இறைவா, அம்மா பசிக்குதே, தாயே பசிக்குதே. இறைவா, ஜெகதீசா, சர்வேசா, காலகட்ட திரிநேத்திரா, இந்த அர்ஜுனனுக்கு இப்படி ஒரு நிலையா? அம்மா பசிக்குதே, தாயே பசிக்குதே. அம்மா அருபசி தீர அன்னகத்தாரோ அதுவே எனக்கு உயிர் கூடையா. அம்மா பசிக்குதே. அம்மா 3 நாள் பட்டினி நான், எனக்கு சாதமே கிடைக்கல. இறைவா ஜெகதீசா, ஐயா 3 நாள் பட்டினி நான், எனக்கு சாதமே கிடைக்கல. அதுவே எனக்கு உயிர் துணையாகும். அம்மா பரமனை கோரி பாசுபதாஸ்திரம் பெற்று அந்த பாவை மோகத்தாலே அந்த minnal oli என்னை தள்ளினாலே என் பின்ன ஏறுபட்டு என்னுடைய 8 மனைவிகளும் என்னை அலட்சியப்படுத்தி விட்டார்களே. நானோ பரதேசி, நாடு நகரம் இல்ல யோசி. அம்மா நானோ பரதேசி, நாடு நகரம் இல்ல யோசி. பரபதி தீர அனைத்து சேர்த்தாரும் அதுவே எனக்கு உயிர் துணையாகும். சந்திர குலத்திலே சுந்தர போன்ற அவதரித்து தேவலோகத்திற்கே ஒரு மன்னனாக வாழப்பட்டவன் தேவேந்திர மந்தன் கரத்திலே திருவோடு எடுத்து தெருவோடு போகிறவன் தேவர்கள் மதிப்பார்களா? சரி, இந்த விடத்தை விடுத்து அடுத்த நாடு சென்று பிச்சை எடுக்கலாம். போய் வருகிறேன்.
அம்மா தாயே,
யார் அவன்?
தாயே, தாய்மாரே, நான் ஒரு ஏழை அல்லாத கிழவன் நானே. தாய்மாரே, நான் ஒரு ஏழை,
யாரோ
நான் ஒரு ஏழை அல்லாத கிழவன். ஏழுமலை வெங்கடேசா எனக்கருள் புரியும் ஐயா. ஏழுமலை வெங்கடேசா எனக்கருள் புரியும் ஐயா. தாய்மாரே, நான் ஒரு ஏழை அல்லாத கிழவன் நானே. அம்மா பிச்சை போடுமா தாயே, தாய்மாரே தந்தைமாரே, பிச்சை போடுமா தாயே, பிச்சை போடு தாயே, அம்மா தாயே
என்னடா இது ஒரே போராட்டமா போச்சு.
பிச்சை போடுமா அம்மா தாயே, தாய்மாரே தந்தைமாரே,
பிச்சைக்கார ரோடு பெரு ரோதனை ஆக்குதம்மா.
யார் யார்? நான் ஒரு
பாவமா பிச்சை போடுமா தாயே, என் நிலைமைய பாருமா தாயே.
தந்தைமார்களே, தமக்கைமார்களே, சகோதரிமார்களே, பிச்சை போடுமா, பிச்சை போடுமா.
பிச்சைக்காரா
யார் அது? ஓ என்னய்யா?
இங்க வா. நான் பிச்சை எடுக்க போறது நீ ஏன் வர?
ஓ, பரம்பரை பரம்பரையா இந்த ஊர்ல இந்த தெருவில் நான் தான் பிச்சை எடுக்குது.
ஏய், நான் பிச்சை எடுக்க நீ ஏன் ஏத்துக்கு வர?
நான் எடுக்கிறது நீ ஏன் வர?
நீ எடுக்கிறது எனக்கு எப்படியா தெரியும்?
நான் எடுக்கிற கிடையாது. நீ நேற்று வந்து வரக்கூடிய நேற்று வந்த ஆளு. நான் காலங்காலமா வாழாயமா நான் தான் இந்த இடத்துல பிச்சை எடுக்கிற ஆளு.
என்னது?
வாழாயமா நான் தான் இங்கே பிச்சை எடுக்கிற எல்லாம் கேட்டு பாரு. இந்த வீதியில் பிச்சை எடுக்கிற ஆள் யாருன்னா நான் தான் தெரிஞ்ச மாதிரி ஆள் அட்ரஸ் எல்லாருக்கும் தெரியும். நீ புதுசாக வந்துக்கிற.
இப்போ நீ தான் பிச்சை எடுக்காரவன்.
ஆமா
நான் ஏன் உங்க போராட்டம் பெரும் போராட்டம் ஆகுது?
ஆமா கொய்தா நாட்டா.
பிச்சைக்கார பசங்க நீங்க பிச்சை எடுக்கிறது இல்லாம ரெண்டு பேரும் வீதி வீதியா வந்து வீட்டுக்கு மேல வந்து சண்டை போட்டுக்கிறீங்க என்ன?
ஏய் இல்லை, நான் வாழாயமா இங்கே வந்து பிச்சை எடுக்கிறேன்.
ஆமா, நீதான் வர ஆளு.
மாமலா வந்து எடுக்கிறாள். இந்த ஆள் எங்க புதுசாக வந்துட்டு நீ நான் இங்கே வரீங்க எந்த எண்டக்காரன் இருந்தாலும் ஆ
அதுக்குதான் சொல்லுவாங்க பிச்சைக்காரனை வீட்டான சேர்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
வாய் தோந்தா பாயில
ஒரு பிச்சைக்காரனை வீட்டான சேர்த்தா 10 பிச்சைக்காரன் வீட்டான வந்து
ஆ 9 பிச்சைக்கார வீட்டான வருவான்னு சொல்லுவாங்களா? அதனால என்ன சேர்த்து தவறு நான் வந்து தவறு இருந்தாலே.
நீதான் யாரு திரும்ப வர ஆளு?
ஆ பின்ன அந்த ஆளே வரான், அந்த ஆளே வந்தாரு.
இந்த ஆளு ஏன் புதுசா வந்தாரு?
போற வாரம் என்ன பிச்சைக்காரன் அளவுக்கு ஆகி போச்சு என் நிலைமை.
சண்டால் சண்டால்.
என் விஷயம் தெரியாது உனக்கு. ஏ கிழவா, மரியாதையா சொல்றேன், நான் பிச்சை எடுக்கிறது நீ வராத.
ஆ ஆ மரியாதையாக சொல்கிறேன். அந்த அம்மா கூட கேளு, அந்த அம்மா கேளு சொல்லுவாங்க. ஆ யாரு? நான் வந்து மாமலா வர பிச்சைக்காரனா இல்லை பாதி வந்த பிச்சைக்காரனா உங்களுக்கு அவங்க தெரியும்.
ஓ, நான் யாருன்னு இங்க இருக்கிற மக்களுக்கு தெரியும்.
நான் யாருன்னு எல்லாரும் அவங்களுக்கு தெரியும்.
சரி, நீ பிச்சைக்காரன் மாமலா எடுக்கணும்னா நீ எந்த தெரு போய் எடுக்க, நீ போய் எடு.
நீ நான் ஏன் சொல்றது? ஆமா. ஆ நான் இந்த தெரு தான் எடுப்பேன்.
நான் கூத்தருக்கா போறேன்.
ஏய் மீனா, என்னடா பிச்சைக்காரன் வந்து சொல்ல என்ன பிக்காரா?
இப்ப நான் போறது எடுத்து அவனுக்குள்ள வரணும்
போட்டு போட்டு
என்ன இது அநியாயமாகுது?
இல்ல
யோ,
ஆ
இதுக்கு மேல உங்களுக்கு மரியாதை கெட்டுக்குன்னு சொல்லிட்டேன் நானு.
இல்லை, நான் தானே மாமலா இங்கே பிச்சை எடுக்கிறாளே.
வீட்டு வாசப்பில்ல வந்து சும்மா தொல்லை பண்ணீங்கன்னா வச்சுக்கா ரெண்டு பேரையும்.
இல்லை, என் மாமலா அந்த ஆள் வாங்கி விட்டானேப்பா. நான் என்ன வச்சு என் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும்.
சரி, உனக்கு வேணாம் அந்த ஆளுக்கு வேணாம்.
ஆ இப்போ தெரிஞ்சா இல்லையா? யாரை பார்க்குறீ இல்லையா?
ஆமா, அனுதினமா பாத்துக்கிறியா உன்ன?
ஏடெடுத்து பரம்பரை நான் ஓடெடுக்கலானதையோ. ஏடெடுத்த பரம்பரை நான்
நான் என் தலையத்தா போயிட்டப்பா.
ஏடு எடுத்த பரம்பரை
ஓடெடுத்து
நீ பரம்பரை பிச்சைக்காரனா?
ஓடெடுத்த ஓடெடுத்த பரம்பரை நானு.
ஓடி அடித்த பரம்பரையா?
ஆமா, வீதியில ஒதுக்கி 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 நின்று நின்று வாங்கி போறான் நானு.
உங்க பாட்டு காலத்துலேருந்தே நீ பரம்பரையா பிச்சைக்காரனா?
முப்பாட்ட தலைமுறையா நான் பிச்சைக்காரன் தான்.
ஏடா பாவி, எவ்வளோ
ஆ
உக்காந்து பேசுப்பா.
வேலை வெட்டிக்குது, எவ்வளோ நாட்டில் வேலை இருக்குது, இதை பிச்சை எடுத்து விட்டு வேணா கூலி வேலை செய்து போச்சு போடான்னா உங்கள் பாட்டை பிச்சை எடுத்தா, உங்கள் அப்பன் பிச்சை எடுத்தா, நானும் பிச்சை எடுக்கிறேன்டிய.
ஆ ஆ ஆ ஆமா, முப்பாட்டையாத்தான் முப்பாட்டையாத்தான் எங்க பாட்டையாத்தான் பெரியப்பா ஏத்தான் எங்க அப்பா ஏத்தான் எங்க அண்ணன் ஏத்தான் நான் ஏத்துக்கிறேன்.
போய்க்க பவிஷ்யம் இல்லை உனக்கு.
இப்போ அப்படியே வேலாயமா ஏத்துக்கிறான். அது எல்லாருக்குமே தெரியும் எங்க இருக்கிறவங்களுக்கு. நீ வேற நான் வர்றது, நீ என் பங்குக்கு வர, என் பங்கு குறையுது, எனக்கு இங்க வசூல் குறையுது. அதுனா வச்சு என் மாமெல்லாம் நீ வாங்கிக்கிற பாதி. நான் யாவது நீ ஏன் வர? நீ நீ எப்படி வர? நீ ஏயா
இல்ல
என்னப்பா குறை?
நான் மாமலாம் வராங்கயா?
உங்களுக்கு என்ன குறை அமெரிக்கா?
இரு என்ன அவ்வளோ ஓட்டமா வர? நீ ஒத்தி கண்ட சொல்ல படிக்க இல்ல, நீ எப்படி வரலாம்? நீ யோ நீ எப்படி வரலான்றா?
நான் வந்து ஆதியிலே பிச்சைக்காரன் உன்ன மாதிரி, நான் பாதியில வந்தவன்.
ஆ ஆ பாதி வந்தாளா? ஓ, பாதி வந்தா தான் நீ வழி தெரியாத இடம் தெரியாத வந்து பிச்சை எடுக்கிற பாத்தியா?
பாதியில பிச்சைக்காரனா பரம்பரை பிச்சை எடுல.
பாதியிலே பிச்சைக்காரன் தான் பரம்பரை பிச்சை எடுத்து.
பாதியில பிச்சைக்காரனா பரம்பரை பிச்சையும் இல்லை. பார்ப்புகழும் மன்னர் குலத்தில் பிறந்து வந்த எனது பாரம்பரிய பிச்சைக்காரனா.
நல்லா இருமா, நல்லா இருமா குழந்தை, நல்லா இருமா குழந்தை.
ஓ,
நீ மாமன் ஆள் நான் தானே?
நானு
அந்த ஆள் புதுசாக நான் போட்டுக்கிட்டு போற ஆள் தெரியாதா?
பரம்பரை பிச்சைக்காரன் இல்லையா, நான் பாதியில வந்த பிச்சைக்காரன்.
உசாரு. ஆ அதான் பாதி வந்து பிச்சைக்காரன் நீ.
பாராளும் மன்னர் குடும்பத்தில் பிறந்தவையா நானு.
ஆறாலும் மன்னர் குடும்பத்தில் பிறந்தாளா?
ஆமா.
அப்படி மன்னர் குடும்பத்தில் பிறந்தாள் என்ற ஏன் இந்த பிச்சைக்கார வாசம் உனக்கு? அந்த மன்னர் குடும்பம்னா அது எந்த குடும்பம், உன் பேர் என்ன, ஊர் என்ன, விலாசம் சொன்னா தானே தெரியும்.
ஏயா அந்த வெக்க காட்டியாங்க கேக்குற.
என்ன என்ன சரி சொல்லு. ஐயோ பாமாவது பார்க்கறதுக்கு. சரி சொல்லு சொல்லு சொல்லு.
ஆவது பெண்ணாலே அழிவது பெண்ணாலேன்னு சொல்லுவாங்க.
ஆமா, பெரியவங்க சொல்லுவாங்க பயமோயே.
எனக்கு வந்த நிலை என் மனைவியாலதாயா.
என்ன ஆகாதியா பொண்டாட்டியால எப்பேற்பட்ட கதி ஆகிட்டீங்க.
ம் ஆ
அது சரி, பொண்டாட்டின்ற உன் பொண்டாட்டி யாரு, நீ யாரு, என்ன பேர் என்ன சொன்னதே தெரியும்.
ஏயா உனக்கு பிள்ளைங்க இல்லையா, பெண்ணுங்கள் இல்லையா, அவங்களாம் உன்னை காப்பாத்தலையா?
எனக்கு இல்லை, யாரும் இல்லை, தனிப்பட்ட ஆள் நான்.
ஆ
ஆமா ஆமா. சரி, என்ன நீ உன் பொண்டாட்டி பேர் என்ன சொல்ல மாட்ற, உன் பேர் நான் சொல்ல மாட்டேற, நீ யாரோ மன்னர் குடும்பன்ற, அந்த மன்னர் எந்த மன்னர், எந்த நாடு?
என்னத்து நான் சொல்றேன். ம் ஏயா நீயா பிச்சைக்காரன், என் பிரச்சனை நீயா தெருக்கு போற.
ஆ ஆனா என்னால் முடிஞ்சது.
நான் முடியாது போ, நீ போய் பிச்சை எடுத்து போ.
யோ யோ இல்லையா? இல்லை இல்லையா?
நான் தர்மராஜா கோயில் தெருக்கா போறேன், நீ இந்த உடையார் தெருக்கா போ.
ஆ இல்லை நான் போறியா? இல்லையா இல்லையா என் பேர் ஏன்னா என் அனுபவத்தில் எத்தனையோ பேரு நான் பிச்சை எடுத்தா விட அடுத்தவங்க பிச்சை எடுக்காத வாழ வச்சுக்கிறேன். ஏதோ ஏதோ நல்ல வழி சொல்லிடுறேன். ஏதோ உன்னை பார்த்தா மன்னர் குடும்பத்தில் சேர்ந்தவர் சொல்கிறேன்.
ம் ஆ
எனக்கு மனசு கஷ்டமாகுது. ஏதோ உன் குறைய சொன்னா என்ன முடிஞ்சு ஒரு வயசு சொல்லுவேன், நல்லா போய்ப்பேன், நல்லா வாழ்வேன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் சொல்ல நீ யாருண்ணா?
நீ என்ன பெருத்தனுக்காரா நாட்டம் தாரா?
வெத்தினுக்காரு.
பிச்சைக்கார வந்து ஏன் பிச்சை நீ தீப்பியா?
அட எல்லாம் நான் தான் வச்சுக்க, எல்லாம் நான் தான், உலகமே நான் தான், ஊரே நான் தான். ஏன்னா மொத்தம் நான் தான் பிச்சை எடுக்கிறேன்.
உட்காரு உட்காரு.
பெரியவர
சரி பாரு, பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து என் கால் வேற நோவுது, என்ன பண்ணுறது? ஏன்னா உலகம் மொத்தம் நான் தான் பிச்சை எடுத்து. ஒரு தெரு வந்தால் பரவாயில்ல, ஒரு ஊரே நான் தான் பிச்சை எடுக்கிறாள். என்ன பண்ணுறது? பிச்சை எடுத்துக்கின்னு வந்தேன். அதான் உன்னை பார்த்தேன், ஐயோ பாவமாகுது.
ஓ ஏதோ கேட்குற சொல்கிறேன்.
ஆ சரி சரி, ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
நான் வந்து பாதியில் வந்த பிச்சைக்காரன்.
ஆ ஆ பாதியில் வந்த பிச்சைக்காரன்றா?
ஆமாம்.
ஆமாம், நீ ஆதியில் யார் நீ?
ஆதியில யாரு?
ஆ
சந்திர குலத்திலே சுந்தர போன அவதரித்த பாண்டு மக்களிலே ஒருவர் 11 பேர் பெற்ற அர்ஜுன மகாராஜா நான்.
ஆ என்னது? யோ என்ன போய் சொல்லிட்டு பக்கமாக பிச்சை எடுக்கலான்னு பார்க்குறியா?
ம் ஏயா
என்னை ஏமாற்றி இந்த தெருவில் பிச்சை எடுக்கலான்னு பார்க்குறேன் நீ?
நான் ஏயா போய் சொல்ல போகிறேன்?
இல்லை 11 பேராயிரத்து அத்தனை பேருமான்னு சொன்னால் அடிக்கடி அவங்க வந்து ராஜாவாச்சு அப்படின்னு பயந்து நான் எடுக்கிற இடத்துல பிச்சை வந்து இன்னும் மாற்றி விட்டுருவேன் பயந்து நான் ஓடி போடுவேன்னு சொல்லிட்டு பேர் சொல்றீங்க.
உனக்காக நான் சொல்லலை.
என்ன?
இன்றைய தினத்திலே எனக்கு 8 மனைவிமார்கள்.
ஆ அடிடே அடி கரெக்டாக சொல்கிறானே, என்ன தெரிஞ்ச மாதிரி சொல்கிறானே சொன்ன மாதிரி.
அந்த மனைவிமார்களால் வந்த வம்பு. ஆமாம், இதை பார், 32 அழகு, அதில் ஒரு அழகு குறைஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ
அதனாலே மணிமார்களால் வந்த ஒரு கேவலம். ஆகையால் அந்த பெண் ஆசையை வெறுத்தேன், சன்னியாசியாக புறப்பட்டேன்.
ஆ ஆ
நான் ஏதோ பிச்சை எடுக்கிறேன் பார்த்தா நீ அந்த நாள்லேருந்து பிச்சைக்காரன் எதிர் வர விடு.
ஆ
இதான் என் சமாச்சாரம்.
அந்த நாள் பிச்சைக்காரன் நான்.
ம்
எங்கே பார்த்தாலும் பிச்சை எடுக்கிறாள் தான் நான்.
ம்
எங்கே பார்த்தாலும் என்ன தேடுவாங்க.
ம்
ஆ எல்லாரும் கேட்டு பாருங்க. ஆ நீ புதுசாக வந்து தான் தெரியலப்பா குழந்தை.
சரி
ஆ ஆ நீ போறேன்றியா?
சொல்லிட்டேன், நான் போய் வரேன், நீ போய் பிச்சை எடுத்து போ. ம்
நீ போறேன்றா என் மனசு கேட்கல, என்ன பண்ணுறது? இரு வாரம். ஐயோ ஐயோ பாமாகுது. நீ வேற சொல்லிட்டு அர்ஜுனன்ட்டு உன்னை போக சொல்கிறதுக்கும் மனசு வரல, வாய் வரல. இருந்தாலும் நீ சொல்லிட்டியா இல்லையா?
ம்
அதனால சரி என் மனசுக்கு நான் சொல்லிட்டா நான் யார் தேத்தா?
நீ யாரு? ஆதியிலிருந்து தலைமுறையா பிச்சை எடுக்கிறேன், உண்மைதானா?
ஓ நீ எப்போ உண்மையை சொன்ன நான் மட்டும் எப்படி போய் சொல்ல முடியும்?
ம்
நானும் வந்து ஆதியில பிச்சைக்காரன் அல்ல, ஆதியில பிச்சைக்காரன் அல்ல, பாதியில் வந்த பிச்சாந்தியாகி சன்னியாசி.
சரி. ஆ ஆதியில் வந்த சன்னியாசியா?
ஆமா,
யார் நீ?
யான் யாருன்னு தெரியவில்லையா?
தெரியலையே.
நான் தான் உனது மைத்துனர் கண்ணபிரான். அர்ஜுனா,
யாரு?
பகவானா?
என்னை பார்த்தா உனக்கு தெரியவில்லையா?
ஏன் மாமா அப்படி?
எப்படி என்றால், நீ மேகலோக சென்றதும் மின்னலோக சிவபூஜையா இருக்கின்ற பொழுது அவளை வெளியே இழுத்ததும், அவ வேண்டாம் என்று மறுத்து உன்னை பிடித்து தள்ளியதும், அங்கே இருந்த சம்பத்தில நீ மோதியதும், உனது லட்சணம் 32 லட்சம் ஒரு அங்கம் குறைந்ததும், இந்த விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும்.
ம் ம் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சதுதான்.
இப்படி தெரிந்து தெரியாத போலே, புரிந்து புரியாத போலே, அறிந்தும் அறியாத போலே இந்த அர்ஜுன மனை சோதிக்கலாமா?
அப்படி நீ வெறுத்து விட்டு வந்தாய் மின்னலொளியை மீண்டும் உன்னோடு வாழ வைக்க வேண்டும் என்று நான் என்ன செய்தேன்?
ம் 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 ம்
என் மாயத்தினாலே, அதாவது திரௌபதி, நாகக்கண்ணி, பகவதி, சுபத்திரை, அடிவாணி, அதாவது மனது எட்டு மனைவி இருக்காங்கல்ல, மின்னல் ஒளி போக மற்ற 7 பேரும் நான் தான் அர்ஜுனன் வந்தால் வர முடியாது என்று மறுத்து வெறுத்து பேசுங்கள்.
ம்.
வேண்டுமென்றால் மின்னல் ஒளியை சென்று அழைத்து வாருங்கள், அதன் பிறகு உன்னோடு இன்பமாயிருக்கிறேன் என்று வாய் வார்த்தை ஆட வேண்டும் என்று சொன்னதே நான் தான்.
இந்த கலவு பண்ண வேலை உன் வேலை தானே அது?
யோ, நீ நல்லா இருக்கணையா? அத்தை பிள்ளைங்க நீயா? என் தங்க பிள்ளை.
அதனால தான் அத்தனை பேர் என்னை வேண்டான்னு வெறுத்தாளா?
ஆமா, அப்படி வெறுத்து பேசி மின்னல் ஒளியை பார்க்கணும் சொல்லணும் தான் நான் இப்படி இந்த சன்னியாசி உருவமா மாத்தி வந்தா நீ எனக்கு கண்டுபிடிக்க மாட்டா தெரியாது சொல்லிதான் இப்படி உனக்கு முன்னாடி சன்னியாசியா வந்தேன்.
ம் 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 ம். இப்போ சன்னியாசி வந்து என்ன லாபம்? என்ன இந்த நிலைக்கு ஆளாயிட்ட நியாயமா?
கவலைப்படாது, முன்போல உனக்கு அந்த ஒரு குறைந்த லட்சணமானது மீண்டும் கூடி வரும்.
ம் ம்.
32 லட்சணம் வரும். மின்னலோடியோடு இருப்பாய்.
சத்தியமிட்டு இருக்கிறேன்.
என்னன்னு
அந்த 32 லட்சம் வந்தாதாண்டி உங்களை சேருவோன்னு சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
கவலைப்படாது, மீண்டும் மேகலோக செல்வாய், அந்த மின்னல் ஒளியை பார்ப்பாய்.
ம் ம் ம்
மின்னல் ஒளியை பார்க்க முன்னாடி என் மாயத்தாளி உனக்கு ஒரு அங்கம் குறைந்ததல்லவா, மீண்டும் அந்த ஒரு அங்கத்தை வரவழைத்து 32 லட்சணம் குறைந்ததாக நான் வழிவகுப்பேன்.
ம் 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 ம்.
கவலைப்படாது, மீண்டும் சென்று வருவாய்.
அப்படியா?
ஆமா, சென்று வருவாய்.
சரி போ.
யார் யார் யார்?
ஓய்!
ஓ, யாரு தெரியாதுங்க.
நான் யார் தெரியுமா? தெரியாத என்னுடைய தந்தையுடைய பெயர் அர்ஜுன பெருமான், என்னுடைய தாயார் நாகக்கண்ணி.
பெயர் அர்ஜுனவர்மான். நாகக்கண்ணி.
இருவருக்கும் பிறந்தவர் வீர நல்லவா. இவர் யார் கேட்டியா?
அரவான். யார்?
அர்ஜுனனுக்கு சுபத்ராதேவிக்கு பிறந்தவர் வீராபிமன்யு.
ஆமாம், பிறந்தவர் அபிமன்யு.
அப்படி வாழ்ந்து அந்த தண்டு போலவே குண்டு மலைகளை
மலைகளை
ராக்கிராஜியா தூக்கி எறியுவேன். ராக்கிராஜியா தூக்கி எறியுவேன். ராக்கிராஜியா.
சீக்கிரம் கூடாத கோவிந்தா கோபால, குடுமா கூடாத கோவிந்தா கோபால, ஏ கூடியத்த கூடிக்கோ கோவிந்தா கோபால, கூடியத்த கூடிக்கோ கோவிந்தா கோபால, ஏ குடும்பம் கூடாத கூடியத்த கூடிக்கோ.
நானுடைய பலம் தெரியுமா?
ஓ எப்படிங்க? ஓ
மலைகளாக இருக்கக்கூடிய அந்த குன்றன மலை, அந்த மலையை பந்து போல பறக்கடிப்பேன்.
ஆமா, மலை வந்து போல மறக்கடிப்பீங்க.
எதிராளியை வெற்றி பெறக்கூடிய சாமர்த்தியம் நாடு உண்டு.
ஆமா, உங்களால உண்டு.
இருந்தாலும் நாகலாகமா தத்தளிக்காது.
கண்டே
நாகலோகமா
நாகலோகமா தத்தளிக்காதே கங்களை கண்டேன்.
நாங்க சமித வந்து நாகலோகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பேரை தத்தளிக்கணும், பயப்படணும்.
ஓ வந்தால் ஆமா, அப்படியே தத்தளிக்கிறோம். போய் முன்னோ.
நான் விளையாட வேண்டும் என்றால் பாம்பு கூட்டங்களோடு இணைந்து இருக்கக்கூடிய நான் அப்பேர் கொண்டு விஷம் கொண்டவன் இருந்தாலும் எவ்வளவு கோபத்தோடு யார் தெரியுமா?
ஆமாம், ஆமாங்க. ஆமாம். ஏங்க யார் தம்பி?
இவர் யார்? எனக்கு என் தம்பி அபிமன்னன்.
ஆமாம்.
இருவரும் எங்க போகிறோம்?
எங்கே?
துரியன் செய்த கொடுமை எங்களுக்கு எதற்காக?
துரியா செய்த கொடுமை. ஆமா,
எங்களுக்கு இல்ல, என்னோட தந்தை மகளுக்கு செய்த கொடுமை.
தந்தைமார்களுக்கு
12 ஆண்டு வனவாசம், 7 ஆண்டு 7 வாசம் நைட்டு போனா காட்டுக்கு ஓட்டலாம்.
12 ஆண்டு வனவாசம். ஆமா,
இப்ப எங்களோட தந்தை எங்க இருக்காங்க தெரியுமா?
எங்கே?
உபலாமின்னு சொல்ல பட்டத்தில் இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்களுக்கு தேவையான நாடு. நானும் என் தம்பியும் இன்று காலை அதிகாலையில் பேசிக் கொண்டோம்.
ஆமா, பேசிக்கொண்டீர்.
நாம் இருவருமா சென்று துரியனை பார்த்து நம் தந்தை நாடு கேட்கலாம் வாடான்னு புறப்படலாம் என்று சொன்னான்.
ஆமா, ஆமாங்க.
இருவரும் சேர்ந்து நாடு கேட்க புறப்பட்டோம்.
நாடு கேட்க புறப்பட்டீர்.
ஏய், அந்த துரியோதனன் எங்களுக்கு நாடு கொடுக்குற அவனை என்ன செய்வோம் தெரியுமா?
ஆமா. என்ன பந்து போல பறக்கடிப்பீங்க.
பந்து போல பறக்கடிப்போம். கொடுக்கலனா அவனுக்கு வந்து கொடுத்து எங்களுக்கு பேர் பாதி ராஜ்யம் வாங்கி வருவதாக வேகமாக போகிறோம்.
ஆமா. ஒதே. ஆமா. போகிறீர்.
புறப்படலாமா தம்பி?
புறப்படலாம், புறப்படு.
புறப்படு மச்சான்.